ஏற்கனவே இருந்த அதிமுகவினுடைய அரசில் பல்வேறு அடிப்படை வசதிகள் மறுக்கப்பட்டிருக்கின்றன. எந்த தெருக்களுக்கு சென்றாலும் மக்கள் இன்றைக்கு சொல்லுகின்ற ஒரே வேண்டுகோள் என்னென்னா, செம்மொழி மாநாட்டின் போது 100க்கும் மேற்பட்ட பூங்காக்கள் பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோவையில் கட்டணும். அந்த பூங்காக்கள் எல்லாம் இன்றைக்கு பழுதடைந்து மக்கள் நடமாட முடியாத அளவுக்கு, அதை பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஆளுகின்ற அரசு பழிவாங்குகின்ற நடவடிக்கை என்று சொல்வது முழுக்க முழுக்க ஒரு தவறான ஒரு கருத்தாகும். அன்னைக்கு நடந்த அந்த ரெய்டு என்பது உண்மையான புலன் விசாரணை. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை செய்ய வேண்டும் என்று அவர் முடிவு செய்து விட்டால் நிச்சயமாக ஓயமாட்டார்.
35 ஆண்டு காலமாக கோவையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனாக, பேச்சாளராக, பின் பொறுப்பாளராக கழகத்திற்கு பல வகைகளில் உழைத்து வரும் நா. கார்த்திக் அவர்களிடம் ஒரு பிரத்யேகமான நேர்காணலை எடுக்க இருக்கிறோம். இந்த நேர்காணலில் அவருடைய மக்கள் சேவை, கோவையில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உருவாகி வரும் செல்வாக்கு மற்றும் அமைச்சர்கள் மற்றும் தமிழக அரசு கோவையின் வளர்ச்சிக்காக எந்த அளவு உழைத்து வருகிறார்கள், இன்னும் பல சுவாரஸ்யமான கேள்விகளை முன்வைக்க இருக்கிறோம். அதற்கு அவர் அளிக்கும் பதிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
கட்சி நடவடிக்கை எப்படி இருக்கிறது?
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அன்பு தலைவர் எங்களது தலைவர் அவர்கள் தமிழக அரசின் சார்பில் அறிவிக்கப்படுகின்ற பல்வேறு திட்டங்களை இந்த கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்தில் செயல்படுத்துவதற்காக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொல்லுகின்ற அனைத்து பணிகளையும் நாங்கள் மிகச்சிறப்பான முறையில் செய்து வருகின்றோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பினை ஏற்ற உடனேயே இந்த குறிப்பாக கோவையில் பார்த்தீங்கன்னா கொரோனாவினுடைய இரண்டாவது அலை வேகமாக பரவிட்டு இருந்தது. தமிழ்நாட்டிலேயே அதிகமாக இங்கே தான் பரவிட்டு இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கு அந்த கொரோனா பேரலையை கட்டுப்படுத்துவதற்காக மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களையும் கொரோனா நோயை கட்டுப்படுத்துகின்ற பொறுப்பாளர்களாக கோவையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து இந்த கோவையிலே பல்வேறு பணிகளை செய்வதற்காக அனுப்பி வைத்தார்கள். அவருடைய வழிகாட்டுதலை பார்த்திங்கன்னா இந்த கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்தில் அரசின் சார்பில் தடுப்பூசி போடுவது, அதே போலவே கொரோனா நோயில் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு உடனடியாக மருத்துவ சிகிச்சைக்கு உதவுவது, இப்படி பல்வேறு பணிகளை செஞ்சோம். ஒரு மாத காலத்திற்குள்ளாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய பல்வேறு வழிகாட்டுதல்களில் மிக அருமையாக அந்த நோய்கள் கட்டுப்படுத்தப்பட்டன. அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இன்றைக்கு அரசின் சார்பில் எந்தெந்த மாதிரியான திட்டங்கள் மக்கள் பயனடைய வேண்டுமோ அந்த திட்டங்களை எல்லாம் பெற்றுத்தருகின்ற நடவடிக்கையில் மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் என்ற முறையில் நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். கடந்த 10 ஆண்டு காலமாக ஏற்கனவே இருந்த அதிமுகவினுடைய அரசில் பல்வேறு அடிப்படை வசதிகள் மறுக்கப்பட்டிருக்கின்றன. 2009ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட பாதாள சாக்கடை திட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் 377 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்பிற்குரிய தலைவர் கலைஞர் அவர்களும், அதே போலவே அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்த எங்களது இன்றைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் அந்த திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. 2009 தொடங்கி வச்சாங்க. இன்றைக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த பணிகள் வந்து முடிந்த பாடில்லை. அதிமுகவுடைய ஆட்சி கடந்த 10 ஆண்டு காலமாக திமுகவுடைய திட்டம் என்ற காரணத்தினாலேயே அந்த திட்டம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. எந்த தெருக்களுக்கு சென்றாலும் மக்கள் வந்து இன்றைக்கு சொல்லுகின்ற ஒரே வேண்டுகோள் என்னென்னா, பாருங்கள் சாக்கடை தேங்கி நிற்கிது, அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள் மாநகராட்சியில், கொசுனால் வந்து மலேரியா டெங்கு போன்ற காய்ச்சல்கள் பரவ போகுது, இதை கட்டுப்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க. ஆகவே இது போன்ற பிரச்சனைகளை இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு கழகத் தலைவருடைய தலைமையில் செயல்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு எடுத்து செல்லுகின்ற பணியில் நான் ஈடுபட்டிருக்கின்றேன். திமுக சார்பில் வந்து சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இந்த கோவையில் இல்லாத காரணத்தினால் தொழில்துறையினுடைய முன்னேற்றத்திற்கு, மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களுக்கு, இப்படி பல பிரச்சனைகளுக்காக என்னை அணுகுகிறார்கள். அவர்கள் அணுகுகின்ற, அவர்கள் வந்து என்னை பார்த்து சொல்லுகின்ற அந்த கருத்துக்களை எல்லாம் தினமும் பார்த்தீங்கன்னா என்னுடைய டைரியில் பதிவு செய்து வைத்துவிட்டு, அவருடைய தொலைபேசி எண்களை அதில் பதிவு செய்துவிட்டு அவரிடத்தில் கடிதங்களை பெற்று மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் என்ற முறையில் நானும் அந்த கடிதத்தை வந்து நான் என்னுடைய லெட்டர் பேடில் வந்து ஒரு கடிதத்தை தயாரித்து அந்த கடிதத்தோடு அவர்கள் கொடுத்த கடிதத்தையும் இணைத்து இதுவரை பார்த்தீங்கன்னா 3 முறை முதலமைச்சருடைய தனி பிரிவில் முதலமைச்சருடைய அலுவலகத்தில் மக்கள் கொடுத்த அந்த கடிதங்களை எல்லாம் சேர்த்திருக்கின்றேன். அதே மாதிரி மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவரையும் நேரடியாக சந்தித்து மக்கள் கொடுத்த பல்வேறு அவருடைய வேண்டுகோள்களை எல்லாம் கொடுத்து சரி செய்ய சொல்லியிருக்கின்றேன். இப்படி மக்கள் பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தொடர்ந்து மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளர் என்ற முறையில் நான் பணியாற்றி வருகின்றேன்.
உங்களது சமூக சேவை குறித்து கூறுங்கள்.
எங்களது கழகத் தலைவர் அவர்கள் ஏற்கனவே அவருடைய ஆலோசனையின்படி, எங்களது உணவுத்துறை அமைச்சர், வனத்துறை அமைச்சருடைய ஆலோசனையின்படி பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் வந்து கோவை மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் 10.17 லட்சம் குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றோம். அதை எங்களது மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அந்த பணிகள் வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். அது மட்டுமின்றி பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து பொதுமக்கள் வந்து பல்வேறு பிரச்சனைகளுக்காக, அதாவது மருத்துவ உதவிக்காக என்னை நேரடியாக வந்து சந்தித்து பல்வேறு உதவிகளை கேட்கின்றார்கள். அப்படி கேட்கிற பொழுது தனியார் மருத்துவமனையாக இருந்தால் சம்பந்தப்பட்ட தனியார் மருத்துவமனையினுடைய தலைமை மருத்துவரை தொடர்பு கொண்டு வேண்டிய உதவிகளை எங்களால் முடிந்த அளவுக்கு செய்து வருகின்றோம். சமீபத்தில் கூட பார்த்திங்கன்னா சித்தாப்புதூர் 53வது வட்டத்தில் பார்த்திங்கன்னா தனலட்சுமி நகர் பகுதியில் தாத்தியா என்ற ஒரு 7 வயது ஒரு பெண் குழந்தை, அந்த குழந்தைக்கு பார்த்திங்கன்னா பிறந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா கண் பார்வை இல்லாமல் இருந்தது. அந்த தகவல் எனக்கு நாங்கள் நேரடியாக போனப்போ எனக்கு வந்து அது மனுவாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்னிடத்துல கொடுத்தாங்க. அந்த தாத்தியாவுடைய பெற்றோர்கள் என்னிடத்துல கொடுத்தாங்க. அப்படி கொடுத்த உடனேயே நான் வந்து உடனடியாக நம்முடைய அரவிந்த் மருத்துவமனையினுடைய தலைமை மருத்துவரை தொடர்பு கொண்டு எப்படியாவது அந்த கண் பார்வை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு அறுவை சிகிச்சை மூலமாக அந்த குழந்தைக்கு கண் பார்வை கிடைப்பதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அதற்கிணங்க தனியார் மருத்துவமனையான அந்த அரவிந்த் மருத்துவமனையினுடைய தலைமை மருத்துவர் உடனடியாக அந்த பெண் குழந்தையை மருத்துவமனையில் அனுமதித்து அதற்குண்டான மருத்துவ சிகிச்சை அளித்தார். இப்படி யார் என்ன உதவி கேட்டாலும் அதை செய்யக்கூடிய அந்த பணிகளை தொடர்ந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம்.
கோவையில் சுற்றுச்சூழல் எப்படி இருக்கிறது?
மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களை நான் வந்து அடிக்கடி கோவையில் வந்து சந்திக்கின்றேன். அவர் வந்து வாரத்தில் 2 தினங்கள் 3 தினங்களுக்கு ஒரு முறை வந்து கோவைக்கு வருகை தருகிறார். அப்படி வருகை தருகிற பொழுது கோவையில் வந்து பார்த்திங்கன்னா மரக்கன்றுகளை நட்டு அதிகமாக மரங்களை வளர்த்து அதன் மூலமாக ஒரு சுற்றுப்புற சூழலை, அதாவது கோவையில் வந்து ஒரு பசுமையான ஒரு நகரத்தை, இந்த நகரத்தை உருவாக்குவதற்குண்டான அந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி வனத்துறை அமைச்சர் அவர்களும் வனத்துறையினுடைய அலுவலர்களுக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி நான் பேசுகிறப்பவும் அதற்கு தேவையான அந்த நாற்றுகள்லாம் வந்து இப்போ வச்சு வளர்ந்துட்டுருக்குது. சரியான பருவத்துக்கு வந்தோம்னா ஒரு ஓரிரு மாதங்களுக்குள்ளாக அந்த நாற்றுகளை தருகின்றோம். மரக்கன்றுகளை எல்லாம் நட்டு வளர்க்கலாம் என்ற அந்த ஆலோசனையை வழங்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பார்த்தீங்கன்னா கோவையில் ஏற்கனவே உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டின் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் அன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்களும் அன்றைய துணை முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களும் செம்மொழி மாநாட்டின் போது 100க்கும் மேற்பட்ட பூங்காக்கள் பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோவையில் கட்டணும். அந்த பூங்காக்கள் எல்லாம் இன்றைக்கு பழுதடைந்து மக்கள் நடமாட முடியாத அளவுக்கு, அதை பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பூங்காக்களை எல்லாம் தூய்மைப்படுத்துவதற்கு மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களும் வனத்துறை அமைச்சர் அவர்களும் மாநகராட்சியினுடைய ஆணையாளரிடத்தில் வேண்டுகோள் வைத்து, நாங்களும் வேண்டுகோள் வைத்து இன்றைக்கு பராமரிப்பதற்குண்டான பல்வேறு பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
முதல்வரின் திட்டங்களில் உங்களுக்கு பிடித்தது எவை?
எனக்கு பிடித்த திட்டம் என்று சொன்னால் எல்லா திட்டமே வந்து எனக்கு பிடித்த திட்டம் தான். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிற்றூர்கள், பேரூர்கள், கிராமப்புறங்கள், நகர்ப்புறங்கள், தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டிகள் முழுவதும் மக்களை தேடி மருத்துவம் என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை அவர் கொண்டு வந்திருக்கிறார். அது வந்து தமிழகத்தில் வந்து இதுவரைக்கும் வந்து எந்த ஒரு ஆட்சியாளர்களும் கொண்டு வராத ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு லட்சக்கணக்கானவர்கள் நேரடியாக அவர்கள் பயனடைந்து வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, அதாவது மருத்துவமனைக்கு வருவது என்று சொன்னாலும் கூட பல கிலோமீட்டர் வந்து நடந்து வரக்கூடிய ஒரு கிராமங்கள் கூட இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் மக்களை தேடி மருத்துவம் என்று கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டம் என்பது உண்மையிலேயே என்னுடைய மனதை கவர்ந்த திட்டமாக இந்த நேரத்திலே நான் பதிவு செய்கின்றேன்.
கோவை மக்களிடம் எந்த அளவு ஆதரவு பெருகியுள்ளது?
கோவை மக்களிடத்தில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து இன்றைக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மிகப்பெரிய அளவில் வந்து ஆதரவு பெருகியிருக்கிறது. அதற்கு உதாரணம் பார்த்திங்கன்னா, எந்த ஒரு அரசாங்கத்தினுடைய திட்டத்திலும் அரசியல் சாயம் பூசாமல் அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற திட்டங்கள் முழுமையாக மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற அந்த முனைப்போடு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு வருகிறார் என்று சொன்னால் அதை யாருமே மறுக்க முடியாதுங்க. கொரோனா காலத்தில் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் நம்முடைய கோவைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் கோவைக்கு வருகை தந்தார். அண்ணன் நேரு அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். கோவையில் இருக்கக்கூடிய மாநகராட்சி பகுதியில் எந்தெந்த மாதிரியான மக்களுக்கு அடிப்படை வசதிகள் தேவைப்படுகிறது, என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்தப்படாமல் இருக்கிறது என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அது மக்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர் வந்து கோவைக்கு பலமுறை வந்திருக்கிறார். கோவைக்கு பலமுறை வர்றப்ப என்ன பண்ணுறாரு, பல்வேறு மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை, பல்வேறு இடங்களுக்கு நேரடியாக சென்று கொரோனா காலத்தில் மக்களை எப்படி பாதுகாப்பது, தேவையான அளவுக்கு தடுப்பூசிகள் கிடைக்கிறதா, அதற்கு என்ன வழிவகை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவருடைய துறையில் பல்வேறு நடவடிக்கைகளை அவர் துரிதப்படுத்துகிறார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சமீபத்தில் தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய அமைச்சர் வருகை தந்தார், மாண்புமிகு அமைச்சர். அவர் வந்தோடனே கோவையில் வந்து தகவல் தொழில்நுட்பத்தில் எந்த அளவுக்கு வந்து கோவையில் வந்து எதிர்காலத்தில் வந்து ஒரு வளர்ச்சியை நாம் கொண்டு வர முடியும் என்கின்ற பல்வேறு ஆலோசனைகளை நடத்தி பல்வேறு ஆலோசனைகளை அந்த துறையை சார்ந்தவர்களுக்கு வழங்கி சென்றிருக்கிறார். தொழில்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பெருந்தொழில்துறை அமைச்சர் அவர்களும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த அந்த துறையினுடைய அமைச்சர் அவர்களும் கோவைக்கு வருகை தந்தார்கள். கோவைக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா பெருந்தொழில்கள் சம்பந்தப்பட்ட அந்த தொழில் முனைவோரையும் அதே மாதிரி சிறு குறு நடுத்தர தொழில்கள் செய்யக்கூடிய அந்த தொழில் முனைவோரையும் அழைத்து ஆலோசனை கூட்டங்களை நடத்தி கோவையில் வந்து தொழில் வளர்ச்சி பெறுவதற்காக எந்தெந்த மாதிரியான திட்டங்களை கொண்டு வர வேண்டும், அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது என்று சொல்லி பல்வேறு ஆலோசனைகளை அவர்கள் கேட்டு குறித்து சென்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு அவர்கள் கோவைக்கு வருகை தந்தார். அப்படி வருகை தந்த நேரத்தில் கூட அவர் வந்து சிஐயினுடைய அந்த தொழில் முனைவோரை நேரடியாக சந்தித்து அவருடைய பல்வேறு வேண்டுகோள்களை எல்லாம் கேட்டு வர சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, கோவையில் வந்து ஏற்கனவே திமுக ஆட்சியில் வந்து பத்தாண்டு காலத்துக்கு முன்பு தொடங்கப்பட்ட பல்வேறு மேம்பால பணிகள், SIHS colony railway உயர்மட்ட மேம்பால பணி, நீலிகோணாம்பாளையம் ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணி, ஹோப் காலேஜ் பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீர் பந்தல் விளாங்குறிச்சி ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணிகள், இது போன்ற பணிகள் தடைபெற்றக்கூடிய இந்த பணிகளை எல்லாம் துரிதப்படுத்துவதற்கு நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறார். மேற்கு புறவழிச்சாலை திட்டத்தை கோவைக்கு கொண்டு வருவதற்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார். இப்படி கோவைக்கு வருகை தந்த அமைச்சர்கள் அத்தனை பேருமே வந்து அவரவருடைய துறையில் பல்வேறு திட்டங்களை அதை செயல்படுத்துவதற்கும் கோவை மக்கள் பயன்பெறுவதற்கும் இதுவரை தமிழகத்தினுடைய வரலாற்றில் கோவையில் வந்து கோவையினுடைய வரலாற்றில் இதுவரை ஒரு குறுகிய காலத்தில் இவ்வளவு அமைச்சர்கள் வந்து தங்களுடைய துறை சார்ந்த ஆய்வுகளை நடத்தி மக்கள் பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இது போன்ற திட்டங்களை இதுவரைக்கும் வந்து இதற்கு முன்பு இருந்த எந்த அரசுமே செயல்படுத்தியது கிடையாது. அது மட்டுமல்ல, வஉசி பூங்கார்கள் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேடியத்தில், அந்த விளையாட்டு அரங்கத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் 6 கோடி ரூபாய்க்கு வந்து அந்த விளையாட்டு அரங்கத்தை மேம்படுத்துவதற்காக ஆணை பிறப்பித்து அதற்குண்டான டெண்டர் நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வருகின்றன. இப்படி பல்வேறு பணிகள் கோவையில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் குறுகிய காலத்தில் இந்த 100 நாட்களுக்குள்ளாக இப்படி ஏராளமான சாதனைகளை சரித்திரமாக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து வருகிறார்.
நீட் தேர்வை ரத்து செய்யவில்லை ஏன்?
இந்த 100 நாட்களில் வந்து ஏற்கனவே எங்கள் தலைவர் வந்து அது விலக்கு பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆகவே எங்களது மாண்புமிகு கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை செய்ய வேண்டும் என்று அவர் முடிவு செய்து விட்டால் நிச்சயமாக எங்களது தலைவர் அவர்கள் அந்த விலக்கு பெறும் வரை நிச்சயமாக ஓய மாட்டார். அந்த நம்பிக்கை, மிகுந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கும் எங்களது தலைவர் மீது நம்பிக்கை இருக்கிறது.
கோவையில் நடந்த ரெய்டு குறித்து கூறுங்கள்.
இல்லை, இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை, அதாவது ஆளுகின்ற அரசு வந்து பழிவாங்குகின்ற நடவடிக்கை என்று சொல்வது முழுக்க முழுக்க ஒரு தவறான ஒரு கருத்தாகும். ஏற்கனவே பார்த்திங்கன்னா தேர்தலப்போ வந்து எங்களது தலைவர் அவர்கள் கோவைக்கு வருகின்ற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பிற்கு வந்த உடனேயே நிச்சயமாக தவறு செய்த, ஊழல் செய்த யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையில் தான் எடுத்திருக்கார். அது மட்டுமல்ல, அன்னைக்கு நடந்த அந்த ரெய்டு என்பது உண்மையான புலன் விசாரணை. அதைத்தான் மக்களும் விரும்பினார்கள். அதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்தது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தமிழக மக்களின் ஆசி யாருக்கு?
தமிழக மக்களுடைய ஆசி, அவருடைய ஆதரவு யாருக்கு கிடைக்குன்னா, அதுக்கு வந்து யாத்திரை போனால் நிச்சயமாக கிடைக்காதுங்க. தமிழக மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், அடிப்படை உட்கட்டமைப்பு பணிகள், மக்களுக்கு தேவையான பல்வேறு வளர்ச்சி பணிகள், அது மட்டுமல்ல பொதுமக்களுக்கு தேவையான அவர்கள் வாழ்வதற்குண்டான வாழ்வாதாரங்களை பாதுகாப்பது, தொழில்துறையில் வந்து முன்னேற்றம் காண்பது, அதே மாதிரி வந்து கல்வியில் வந்து மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்துவது, நீட் போன்ற தேர்வுகளை ரத்து செய்து இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை மருத்துவத்துறையிலே காப்பாற்றுவது, இப்படி பல துறைகளில் எந்த அரசு யார் வந்து மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகிறார்களோ அவர்களைத்தான் மக்கள் வரவேற்பார்கள். சாதாரண ஏழை எளிய மக்கள், கடைக்கோடி தொண்டனிலிருந்து சாதாரண மக்களிலிருந்து ஒரு தொழில் முனைவோர் வரை அனைத்து தரப்பு மக்களிடத்திலுமே நேரடியாக தொடர்பு கொண்டு மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து மக்கள் எந்த ஒரு கருத்துக்களை சொன்னாலும் அந்த கருத்துக்களை செவிமடுத்து கேட்டு செயல்படுகின்ற ஒரு மிகச்சிறந்த முதலமைச்சராக எங்களது கழகத் தலைவர் அவர்கள் மிகச்சிறப்பான முறையில் செயலாற்றி கொண்டிருக்கிறார்.
கழகத்தின் செல்வாக்கு இன்னும் உயர என்ன செய்வீர்கள்?
தலைவர் பார்த்தீங்கன்னா தினமும் காலையிலிருந்து இரவு வரை, அதை போலவே இரவையும் தாண்டி பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவை எங்களை போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், தலைவர் வந்து இந்த அளவுக்கு செயல்பட்டு எப்படி மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு அவர் எப்படி வந்து நடவடிக்கை எடுத்து சிறந்த முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரோ அவருடைய வழியில் நாங்களும் அவர் செய்கின்ற அந்த பணிகளை எல்லாம் நிச்சயமாக மக்களுக்கு அந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு செல்கின்ற வகையில் நாங்கள் நிச்சயமாக பணியாற்றுவோம். எங்களது தலைவருடைய அன்றாட பணிகளை நாங்கள் கூர்ந்து கவனித்து நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். திமுகவுடைய பெருமையை காக்கின்ற வகையில் எதிர்காலத்தில் எங்களது திட்டங்களை நாங்கள் வகுத்து செயல்படுவோம். கோவையில் வெற்றியை காண்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.